ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து tenth Social Scienceலேருந்து அரசாங்கமும் வரிகளும் அந்த லெசன் பார்க்க போகிறோம். வரி என்ற சொல் வந்து வரி விதிப்பு என்பதிலிருந்து உருவானது அப்படிங்கிறாங்க. இதன் பொருள் என்ன அப்படின்னா வந்து மதிப்பீடு. வரி அப்படின்னா அதன் பொருள் வந்து மதிப்பீடு என்பதாகும் அப்படிங்கிறாங்க. வரி விதிப்பு என்பது அரசாங்கம் தனது செலவினங்களுக்காக பொதுமக்களிடமும் பெரு நிறுவனங்களிடமும் வரிகளை விதித்து வருவாயை உருவாக்கும் ஒரு வழிமுறை தான் வந்து வரி அப்படிங்கிறாங்க. வரி அப்படின்னா வந்து அதன் பொருள் வந்து மதிப்பீடு. அடுத்து பாருங்க, வரிகள் என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நேரடியாக அரசாங்கத்திற்கு செலுத்துகின்ற ஒரு கட்டாய கட்டணம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பேராசிரியர் செலிக்மேன் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் செலுத்துகை ஆகும். அரசிடம் இருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டிய வரி அப்படிங்கிறாங்க. ஸோ வரி அப்படிங்கிறதுக்கு வந்து செலிக்மேனுங்கிறவங்க என்ன வரையறை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் செலுத்து தொகை அப்படிங்கிறாங்க. அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதே வந்து வரி அப்படின்னு ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க, இதை சொன்னது யாரு அப்படின்னா வந்து செலிக்மேன் அப்படிங்கிறவங்க. அடுத்து பாருங்க, வரிகள் அப்படின்னாவே நமக்கு வந்து நேர்முக வரிகள், மறைமுக வரிகள்னு இருக்கு. அதில் நேர்முக வரிகள் அப்படின்னா வந்து நேர்முக வரிகள் என்பது ஒரு தனிநபர் அல்லது நிறுவனத்தின் மீது நேரடியாக விதிக்கப்படுவதுதான் வந்து நேர்முக வரி அப்படிங்கிறாங்க. இந்த வரியை மற்றவர் மீது மாற்ற முடியாது. ஜேஎஸ் மில்லின் கருத்துப்படி நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும். சில நேர்முக வரிகளுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டோம்னா வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி, இதெல்லாமே நேர்முக வரிகள் அப்படிங்கிறாங்க. ஸோ நேர்முக வரிகள்னா அந்த நிறுவனம் இல்லைன்னா அந்த தனிநபர் மீது நேரடியாக விதிக்கின்ற வரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மற்றவங்கள்ட்ட மேலே வந்து மாற்ற முடியாது. வரி வந்து நீங்கள் வந்து கட்டுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றவர் மீது இதை மாற்ற முடியாது, அதுதான் சொல்ல வராங்க. இதை வந்து மில்லின்ங்கிறவங்க தான் இது நே நேர்முக வரிக்கான வரையறை கொடுத்துருக்கிறது வந்து மில்லின். இதே வெறும் வரி மட்டும் ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து செலிக்மேன். அந்த டிஃப்ரென்ஸை நல்லா பார்த்துங்க. ஸோ ஜேஎஸ் மில்லின் என்ன சொல்லியிருக்காங்க, நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரிச்சுமையை ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்முக வரிகளுக்கு எடுத்துக்காட்டு என்னென்ன அப்படின்னா வந்து வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி. இதே மறைமுக வரி அப்படின்னா வந்து ஒருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்க வந்து மாற்ற முடியும் வரி விதிப்பை. ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரிச்சுமை வந்து மற்றவருக்கு வந்து மாற்றப்பட்டால் அது வந்து மறைமுக வரி எனப்படும். வரி விதிக்கப்பட்டவர் ஒருவர், வரி சுமையை சுமப்பவர் வேறொருவர் அப்படிங்கிறாங்க. ஆகையால் மறைமுக வரியில் வரியை செலுத்துபவர் வந்து வரி சுமையை சுமப்பவர் அல்லர் அப்படிங்கிறாங்க.
சில மறைமுக வரிகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வை மற்றும் பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரிகள் எல்லாமே வந்து மறைமுக வரிகள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப முக்கியம் வந்து இதை பார்த்துங்க. வரி விதிக்கப்பட்டவர் வந்து ஒருவர், வரி சுமையை வந்து சுமப்பவர் வந்து வேறொருவர் அப்படிங்கிறாங்க. ஸோ வரியை செலுத்துபவர் வந்து வரி சுமையை வந்து சுமப்பவர் அல்லர். இந்த லைன் அப்படியே கொடுத்துட்டு கேட்கலாம் பார்த்துங்க. முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வு வரி, பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி, இது எல்லாமே வந்து மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு. இதே நேர்முக வரினா என்ன சொன்னோம்? வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி. இந்தியாவில் அரசாங்கத்தினால் மூன்று அடுக்குகள் வந்து வரி வசூலிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. நடுவண் அரசால் எளிதில் வலு வசூலிக்கக்கூடிய வரிகள் வந்து உள்ளன. இந்தியாவில் கிட்டத்தட்ட அனைத்து நேரடி வரிகளுமே வந்து நடுவண் அரசால் வந்து வசூலிக்கப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. பொருள்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி நடுவண் மற்றும் மாநில அரசாங்கத்தினால் வசூலிக்கப்படுகிறது. சொத்துகளுக்கான வரி வந்து உள்ளூர் அரசாங்கங்களால் வந்து வசூலிக்கப்படுகிறது. இந்த வித்தியாசத்தை நல்லா பார்த்துக்குங்க. மூன்று அடுக்கு வரி இருக்குது. நேரடி வரி வந்து மத்திய கவர்மெண்ட்டே வந்து வசூலிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதே பொருள்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி, அதான் ஜிஎஸ்டி சம்மந்தமான வரிகள்லாம் சொல்கிறாங்க, அது வந்து நடுவண் அரசு ப்ளஸ் வந்து மாநில அரசு சேர்ந்து வசூலிக்கிறதா சொல்கிறாங்க. சொத்துகளுக்கான வரி வந்து உள்ளூர் அரசாங்கத்தால் வந்து வசூலிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் நேரடி வரிகளை விட மறைமுக வரி மூலம் அதிக வரி வருவாய் வந்து வசூலிக்கப்படுகிறது. இந்தியாவில் முக்கியமான ம மறைமுக வரி அப்படின்னா வந்து ஜிஎஸ்டி தான் சொல்கிறாங்க. சுங்க வரியும் ப்ளஸ் வந்து பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியுமே வந்து முக்கியமான மறைமுக வரிகள் அப்படிங்கிறாங்க. நாட்டுக்கு வந்து வருமானம் அதிகம் வர்றது வந்து மறைமுக வரிகள் மூலம் தான் வருது அப்படிங்கிறாங்க. நல்லா பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவில் நேரடி வரிகளை விட மறைமுக வரி மூலம் தான் அதிக வருவாய் வசூலிக்கப்படுகிறது. அதில் முக்கியமான மறைமுக வரிகள் எது எது அப்படின்னா வந்து சுங்க வரியும் ஜிஎஸ்டியும். ஃபர்ஸ்ட் வந்து வருமான வரி எப்படி வந்து எப்போ கொண்டாந்தாங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து முதன் முதலாக வருமான வரி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு தான் சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் வந்து அறிமுகம் செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும்புரட்சி நடந்திருக்கும் பார்த்தீங்களா? அந்த இழப்புகளை வந்து சரிகட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஒரு ஆணையை தான் வரி விதிப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ வருமான வரி அப்படின்னு எப்போ அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது சர் ஜேம்ஸ் வில்சன். அடுத்து ஜிஎஸ்டி அப்படின்னா வந்து குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படிங்கிறாங்க. இது வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா பாராளுமன்றத்திலேருந்து எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நடைமுறைக்கு வந்ததையும் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான பேராகிராஃப். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது மறைமுக வரிகளில் வந்து ஒன்றாகும் அப்படிங்கிறாங்க. இந்த வரி இந்திய பாராளுமன்றத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஸோ பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா வந்து மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. இதே அமல்படுத்தப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்தது எப்போ அப்படின்னா வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இதன் குறிக்கோள் என்னன்னா ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி.
இது வந்து மதிப்பு கூட்டப்பட்ட வரி வந்து வாட் போன்று பலமுனை வரி இல்லாமல் இது வந்து ஒரு முனை வரி, ரொம்ப முக்கியம். வாட் அப்படிங்கிறது வந்து பலமுனை வரி, ஜிஎஸ்டி வந்து ஒரு முனை வரி. நமக்கு கூற்றுகளை நல்லா வைப்பாங்க. குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் வந்து எப்போ வந்து என்ன பாடா பாராளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பது, நடைமுறைக்கு வந்தது ஜூலை வந்து ஒன்று. அதோட குறிக்கோள் என்ன, ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இது வந்து ஒரு முனை வரி அப்படிங்கிறாங்க. இதே வாட் அப்படின்னா வந்து பல முனை வரி. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜிஎஸ்டி வந்து எங்கே அமல்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து ஃப்ரான்ஸில் தான் ஃபஸ்ட்டு அமல்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை வந்து முதன் முதலில் அமல்படுத்திய நாடு எது அப்படின்னா வந்து பிரான்ஸ். அடுத்து பாருங்கள், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியின் அமைப்பு வந்து ஜிஎஸ்டி வந்து மூன்று விதமாக இருக்கும். எஸ்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி. எஸ் அப்படின்னா வந்து என்ன, எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னா மாநிலத்திற்குள் மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அப்படிங்கிறாங்க. மாநிலத்திற்குள்ளே உள்ளதான் வந்து எஸ்ஜிஎஸ்டி. இதே சிஜிஎஸ்டி அப்படின்னா வந்து ஆக்சுவலி வந்து என்ன, இது வந்து மாநிலத்திற்குள்னு வர்றது, தவிர வருது. எஸ்ஜிஎஸ்டினா மாநிலத்திற்குள் வந்து கரெக்டு. மதிப்பு கூட்டு வரி, விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, பரிசு சீட்டு வரி மற்றும் மாநில கூடுதல் கட்டணம் மற்றும் வரிகள் அப்படிங்கிறாங்க. இது சிஜிஎஸ்டி அப்படின்னா வந்து என்னென்னா இது வந்து சென்ட்ரல் லெவலில் உள்ள வரி. மத்திய சுங்கத்தீர்வை, சேவை வரி, ஈடு செய் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம், இடைநிலை கல்வி மற்றும் மேல்நிலை கல்வி வரி அப்படிங்கிறாங்க. ஐஜிஎஸ்டினா மாநிலங்களுக்கு இடையே அப்படிங்கிறாங்க. ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. நான்கு ஜிஎஸ்டி விகிதங்களை எத்தனை இருக்கு பாருங்க, நாலு. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஐந்து பர்சன்டேஜ், பன்னிரெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு, இருபத்தி எட்டு பர்சன்டேஜ். காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்கள் போன்ற வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளுக்கான அனைத்து பண்டங்களும் இந்த வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றன. இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. ஸோ வந்து என்னென்னா காய்கறிகள் உணவு தானியங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி அத்தியாவசிய தேவைகளுக்கெல்லாம். மொத்தம் எத்தனை விகிதங்கள் இருக்குது அப்படின்னா ஐந்து, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு பர்சன்டேஜஸ். ஸோ மொத்தம் ஜிஎஸ்டிலே மூணு இருக்குது, ஐஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியில் நாலு விகிதங்கள் இருக்குது, ஐந்து பர்சன்டேஜ், பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு பர்சன்டேஜ். ஸோ எது எதுக்கெல்லாம் வரி விலக்கு இருக்குது அதையும் பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், வளர்வீத வரி, விகித வரி, தேய்வு வீத வரி அப்படின்னா என்னென்னு பார்த்துங்க. வளர்வீத வரி அப்படின்னா வந்து வருமானம் அதிகரிச்சிச்சு அப்படின்னா வந்து வரியும் அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து வருமான வரி எடுத்துக்காட்டு வளர்வீத வரிக்கு. இதே விகித வரி அப்படின்னா வந்து வருமானம் அதிகரிக்கும், ஆனால் வந்து வரி வந்து குறையும் அப்படிங்கிறாங்க. அது வந்து என்ன, நிறுவன வரிக்கு எடுத்துக்காட்டு தான் விகித வரி விதிப்பு. இதே தேய்வு வீத வரி அப்படின்னா வந்து விற்பனை வரி தான் தேய்வு வீத வரி. அப்படின்னா என்ன, வருமானத்துலேருந்து மாற்றம் இருக்கும், ஆனால் வரி வந்து ஒரே நிலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வளர்வீத வரிக்கு எடுத்துக்காட்டு வருமான வரி, விகித வரிக்கு எடுத்துக்காட்டு நிறுவன வரி, தேய்வு வீத வரிக்கு எடுத்துக்காட்டு வந்து விற்பனை வரி.
அடுத்து கருப்பு பணம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம் மற்றும் செலுத்தப்படாத வரி பணம் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து கருப்பு பணம் அப்படின்னா மட்டும் என்னென்னு பார்த்துங்க. கருப்பு பணம் என்பது கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம் மற்றும் செலுத்தப்படாத வரி பணம் தான் வந்து கருப்பு பணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன வரினா என்னென்னு பார்த்துருக்குங்க, மதிப்பீடு. அதில் வந்து நேர்முக வரி, மறைமுக வரின்னு வந்து இருக்கும். நேர்முக வரிக்கு பற்றி வந்து என்ன செலிக்மேன் வந்து சொல்லியிருப்பாங்க. மறைமுக இல்லை இல்லை வரி அப்படின்னா வந்து செலிக்மேன் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து அதில் நேர்முக வரிக்கு வந்து மில்லினுங்க மில்லின் அப்படிங்கிறவங்க ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க, அதையும் பார்த்துங்க. நேர்முக வரி அப்படிக்கு எடுத்துக்காட்டு வந்து என்னென்னா வருமான வரி, நிறுவன வரி, சொத்து வரி அப்படிலாம் வரும். மறைமுக வரி அப்படின்னா வந்து முத்திரைத்தாள் வரி, சுங்கத்தீர்வை, ஜிஎஸ்டி இதெல்லாமே வந்து என்ன மறைமுக வரிக்கு வந்து வரும். அதில் சி ஜி ஜிஎஸ்டி அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு எந்த நாட்டில் வந்து அமல்படுத்தியிருந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து ஃப்ரான்ஸில் தான் வந்து அமல்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்து வந்து வருமான வரியை எப்போ அறிமுகம் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா வந்து வில்சன் என்பவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் தான் கொண்டு வந்திருப்பாங்க, அதையும் பார்த்துங்க. அடுத்து வேற என்ன பார்த்தோம், ஜிஎஸ்டி வந்து நம்ம பாராளுமன்றத்தில் வந்து எப்போ வந்து நடை நிறைவேற்றினாங்க அப்படின்னா வந்து மார்ச் இருபத்தி ஒம்பது. அதே நடைமுறைக்கு கொண்டு வந்தது வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இயரையும் பார்த்துக்குங்க, மந்த்தையும் பார்த்துக்குங்க. அடுத்து வருமான வரினா வளர்வீத வரின்னு சொல்லுவோம். தேய்வு வீத வரி அப்படின்னா வந்து என்ன விற்பனை வரி வந்து சொல்லுவோம். விகித வரி அப்படின்னா வந்து நிறுவன வரி வந்து சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்காட்டுகளாக வந்து அவங்க கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துங்க. ஜிஎஸ்டிலே நாலு விகிதங்கள் வந்து இருக்கும். ஐந்து பர்சன்டேஜ் ஐந்து பர்சன்டேஜ் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் இருபத்தி எட்டு பர்சன்டேஜ். அதுலேயும் ஜிஎஸ்டி வந்து அத்தியாவசியமான பொருள்களுக்கெல்லாம் வந்து வரி விலக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த உணவுப் பொருட்கள் அதெல்லாம். ஸோ பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னா வந்து இது மட் இந்த அரசாங்கம் வரிகளுங்கிற லெசனில் இது மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துங்க. Thank you friends.